ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமா நிறைய இயற்கை சார்ந்த பதிவுகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வெறும் பதிவுகள் மட்டுமல்ல, களப்பணியில நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மரம் நடுற பணிகள், அப்புறம் நெகிழிக்கு எதிரான களப்பணிகள், பள்ளி மாணவர்களுக்கு பொதுமக்களுக்கு சுற்றுச்சூழலுக்கான விழிப்புணர்வுகள், இப்படி தொடர்ந்து நிறைய விஷயங்களை பயணிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஒரு இந்த இடத்துக்கு இந்த அந்த மலைகளை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பேராவல். பல மில்லியன் ஆண்டுகளாக இந்த தூசுகள், இந்த அணுக்களும் மூலக்கூறுகளும் சேர்ந்து இப்படி பல்லாயிரக்கணக்கான பில்லியன் கணக்கான உயிர்களை இந்த உலகத்தில் படைச்சிருக்கு. அதில் இந்த விதை பரப்ப பரப்பலுக்கு காரணமான பறவைகளையும் யானைகளையும் சொல்லியாகணும். இது பக்கத்தில் இந்த யானை வழித்தடங்கள்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு யானை என்பது ஒரு ஒரு மிகப்பெரிய நம்ம தமிழ் முன்னோர்கள் வரலாற்றில் யானையை வந்து கடவுளாக வழிபடுறாங்க. கடவுளாக வழிபடுறதுக்கு முன்னாடி இந்த யானை வந்து அவ்வளவு ஒரு விதை பரப்பலுக்கு வந்து காரணமாக இருந்திருக்கு. அதுலேயும் அந்த ஒவ்வொரு முறையும் அந்த யானையோட சாணத்திலேருந்து கிடைக்கிற வந்து விதை இருக்கு இல்லையா, அதாவது சாதாரணமாக ஒரு விதையை போட்டால் அது வந்து அந்த காய்ந்து போய் அது உள்ள இருக்கிற முளைப்பு திறன் வந்து அந்த ஜெர்மினேஷன் வந்து குறைஞ்சிருது. ஆனால் ஒரு பறவை அல்லது வந்து ஒரு யானையோட வயிற்றுல போகும்போது அந்த விதைக்கு வந்து முளைப்பு திறன் அதிகமாகுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வயிற்றுல இருக்கிற என்சைம்ஸ் அது அந்த அந்த விதைகளோட தோள்களை வந்து என்ன செய்யுதுன்னா சிதைக்குது. அப்புறம் அதோட சத்தான பேக்கேஜ். அதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு அது உள்ள இருக்கிற அமிலத்தன்மையெல்லாம் காரணமாக இருக்கிறதால அந்த அமிலத்தன்மையில வந்து அந்த விதைகள் சிதைந்து போகவில்லை. அதுதான் ஒரு பெரிய விஷயமே. அந்த அமிலத்தன்மையில விதைகளோட தோல் மட்டும் ரொம்ப கடினமான தோள்கள் வந்து அந்த அமிலத்தன்மையில வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதி அளவு பகுதி அளவு சிதைந்து அது ஒரு சத்தான பேக்கேஜாக அந்த மண்ணுக்கு வருது. அதன் மூலியமா ஒரு விதை வந்து இந்த உலகத்துல முளைக்க தொடங்குது. அதே போல பறவையோட நம்ம போடுற ஒரு அரச மரத்து விதையும் அந்த பறவையின் கழிவுகள்லேருந்து எச்சத்திலேருந்து வர ஒரு அரச மரத்து விதைக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. அதில் அந்த முளைப்பு திறன் கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீதம் முளைப்பு திறன் இருக்கு. நம்ம பார்த்துருப்போம் பழங்கால கோயில்கள், மாடிகள், மாடி வீடுகள்லாம் அந்த சின்ன சின்ன தண்ணி ஓடுற பாதையில் அந்த வேர்களை பரப்பி எப்படியாவது இந்த மண்ணை தொட்டு விட மாட்டோமா என்று அந்த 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 வேரோட ஏக்கத்தை நம்மளால் பார்க்க முடியும். இப்படி இந்த யானையோட வழித்தடங்களை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்தது. இவ்வளவு மரங்களை யாரும் மனிதர்களாக விதைச்சாங்க? இல்லை, இந்த யானைகள் தான் விதைச்சிது. அது மேலே ஒரு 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 கரிசனம், ஒரு அன்பு, ஒரு குறைந்தபட்சம் நம் முன்னோர்கள் வைத்திருந்த ஒரு அன்பையாவது இந்த மிருகங்கள் மேலே வச்சிருக்கணும். அவர்கள் கோயில் காடுகள் உருவாக்கி இருந்தார்கள், மலைகளை வணங்கினார்கள். எந்த மலைகளையும் வந்து இப்போ இருக்கிற மாதிரி கிரானைட்டு அது இதுன்னு பல வளங்களை சுரண்டக்கூடிய அந்த பணத்தேடல் இல்லாத நம்ம மனிதர்கள் வந்து ஒவ்வொரு மலைகளையும் இந்த மலைகளை பாதுகாப்பதற்கும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கும் அங்கங்கே ஒரு கோயில்களையும் சிலைகளையும் நிறுவி ரொம்ப பாதுகாப்பாக தமிழர் கலாச்சாரத்தில் இதை வச்சுருக்காங்க. ரொம்ப அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த விஷயம் இந்த வீடியோ மூலயமா சொல்ல வருது. அடுத்த தலைமுறைக்கான இந்த ஆரோக்கியமான வாழ்வியலை, இந்த சூழலை, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைய களப்பணி. ஏன்னா அளவுக்கு அதிகமான சூறையாடி விட்டதால் இந்த வளங்கள் எல்லாம் ரொம்ப மோசமான சூழலில் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த வளங்களை பாதுகாப்பதற்கு நாம் எப்படி வந்து வனவிலங்குகளை மாணவர்களுக்கு அல்லது இளைஞர்களுக்கும் அவர்களுக்கு வந்து இந்த வனவிலங்கோட முக்கியத்துவம், காடுகளோட முக்கியத்துவம், அதை எப்படி மீட்டுருவாக்கம் செய்கிறது, அதுக்கு எந்தெந்த அமைப்புகள், எந்தெந்த வந்து அல்லது அரசு துறை சார்ந்த இயக்கங்களோ அல்லது துறைகளோ அல்லது வனத்துறை, இப்படி பல்வேறு துறைகள் மூலியமாகவும் அதை எப்படி நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தொடர்ந்து பல்வேறு பதிவுகளில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்குற இந்த சந்திப்பில் நீங்களும் ஒரு களப்பணியை உங்கள் பகுதிகளில் நீங்கள் வாழக்கூடிய இடத்துல அதை செய்வீங்கன்னு நம்புகிறோம். நான் உங்கள் மரங்களை நன்றி.